குறித்து சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிந்து விசாரணை நடத்த மணப்பாறை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தினேஷ் வணக்கம் தினேஷ் இது தொடர்பான முழு விவரங்கள் வணக்கம் அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீமான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினார் இதற்கு பல தரப்பட்ட முறையில் எதிர்ப்புகள் தெரிவித்த நிலையில இது தொடர்பாக மணப்பாறை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஸ்ரீமான் மீது அரசு வழக்கறிஞரான முரளி கிருஷ்ணன் என்பவர் தனிப்பட்ட முறையில் மனு ஒன்றை தாக்கப்பட்டிருந்தார் இந்த வழக்கானது இன்றைய தினம் விசாரணைக்கு வந்த நிலையில மணப்பாறை குற்றவியல் நீதி நடுவர் நீதிமன்றத்தில் இது தொடர்பாக மணப்பாறை காவல்நிலைய போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து சீமான் மீது உரிய விசாரணை நடத்த வேண்டும் என உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது அதாவது ஏற்கனவே வருண்குமார் குறித்து சர்ச்சையான அந்த வழக்கானது திருச்சி நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் நிலையில் தற்போது மணப்பாறை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் சீமான் மீது பெரியார் குறித்து சர்ச்சையான முறையில் பேசிய நிலையில் அது தொடர்பாக வழக்கு பதிவு விசாரணை செய்ய வேண்டும் என உத்தரவானது தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது